Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
பதினெட்டாவது லோக்சபா தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் இருநூற்று நாற்பது இடங்களில் வெற்றி பெற்ற பாஜக கூட்டணி கட்சி எம்பிக்களின் உதவியுடன் ஆட்சியை பிடித்தது. மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக பொறுப்பேற்றார். அவரைத் தொடர்ந்து எழுபத்தோரு மத்திய அமைச்சர்களும் பொறுப்பேற்றனர். பாஜகவை வீழ்த்தும் முனைப்பில் காங்கிரஸ் உள்பட இருபத்தெட்டு கட்சிகள் இணைந்து உருவாக்கிய இண்டி கூட்டணி இருநூற்று முப்பத்தாறு தொகுதிகளை கைப்பற்றியது. அதிகபட்சமாக காங்கிரஸ் கட்சி மட்டும் தொன்னூற்று ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்ற நிலையில் வயநாடு எம்பி பதவியை ராகுல் ராஜினாமா செய்ததால் இப்போது தொன்னூற்றி எட்டு இடங்கள் உள்ளன. இரண்டாயிரத்து பதினான்கு இரண்டாயிரத்து பத்தொன்பது லோக்சபா தேர்தலுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சிக்கு எதிர்க்கட்சி அந்தஸ்து கிடைக்காமல் போனது. ஆனால் இந்த முறை அந்த வாய்ப்பு கிடைத்துள்ளது. இதையடுத்து எதிர்க்கட்சி தலைவரை தேர்வு செய்வது தொடர்பாக காங்கிரஸ் ஆலோசனை நடத்தியது. ராகுல் லோக்சபா எதிர்க்கட்சி தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். இதற்கு இண்டி கூட்டணி தலைவர்களும் ஒப்புதல் அளித்தனர். இன்று லோக்சபா சபாநாயகராக தேர்வான ஓம் பிர்லாவை பிரதமருடன் இணைந்து எதிர்க்கட்சி தலைவராக ராகுலும் அழைத்து சென்று சபாநாயகர் இருக்கையில் அமர வைத்தார். லோக்சபா எதிர்க்கட்சி தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ள ராகுலுக்கு நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான Vijay வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட வாழ்த்துச் செய்தியில், காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளால் ஒருமனதாக லோக்சபா எதிர்க்கட்சி தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ள ராகுலுக்கு வாழ்த்துகள். எதிர்க்கட்சி தலைவராக நாட்டு மக்களுக்கு சேவையாற்ற எனது மனமார்ந்த வாழ்த்துகள் என்றும் Vijay குறிப்பிட்டுள்ளார். ராகுலுக்கு திடீரென Vijay வாழ்த்து தெரிவித்திருப்பது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது.